திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனதருமை சகோதர சகோதரிகளுக்கும் திண்டுக்கல் திலகபாமாவின் பணிவான வணக்கங்கள். இந்த தேர்தலில் உங்களோடு இருந்து பணியாற்றுவதற்கு கிடைத்த வாய்ப்புக்கு மருத்துவர் ஐயாவுக்கும் மருத்துவர் anbumani ramadoss அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சி தலைமைகளுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நண்பர்களே, பெரியோர்களே, மக்களுக்கான திட்டங்களை சொல்லி நான் என்ன செய்ய முடியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் திட்டங்களை நான் எப்படி பெற்று கொண்டு வந்து தர முடியும் என்பதை சொல்லி உங்களிடம் உறுதிமொழிகளை நான் அளித்திருக்கிறேன். ஆனால் எதிர்கட்சியில் இருப்பவர்களோ 300ஐயும் 500ஐயும் நம்பி உங்களிடம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான சொந்த திட்டங்கள் எதுவுமே இல்லை. கட்சிகளின் தலைமைகள் அறிவித்திருக்கிற விஷயங்களை மட்டும்தான் வைத்திருக்கிறார்கள். உங்கள் முன்னால் மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒவ்வொரு பகுதிக்கும் நத்தத்தில் திண்டுக்கல் தொடங்கி பழனி, நத்தம் என்று எல்லா எல்லைகள் வரைக்கும் ஒவ்வொரு மண்ணுக்குமான தனித்தனி பிரச்சனைகளுக்கும் அதுக்குமான தீர்வுகளை கடந்த 24ஆம் தேதி தொடக்கம் உங்களிடம் நான் முன் வைத்திருக்கிறேன். இந்த திட்டங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு, செயல்படுத்துவதற்கு, உங்களோடு இணைந்து 5 ஆண்டுகள் பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். அது மட்டுமில்லை, நல்ல அரசியல் ஒன்று தமிழகத்தில் வர வேண்டும் என்பதற்கான களம் இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டுமே இருக்கிறது. பணம் நேற்று இரவு எல்லா பகுதியிலும் விளையாண்டு கொண்டிருக்கிறது. காவல்துறைக்கு சொல்லியும் எதுவுமே செய்ய முடியாத சூழலில் பணம் மக்கள் கைக்கு போய் சேர்ந்திருக்கிறது. மக்களின் பணம் மக்கள் கைக்கு போய் சேர்ந்திருக்கிறது. ஆனால் மக்கள், நீங்கள் நமக்கான வேட்பாளர் யார், நமக்கான திட்டங்களை தருபவர் யார், நமக்கான நாடாளுமன்றத்தில் பேசி 20 ஆண்டுகளுக்கு வேண்டான திட்டங்களை யார் தருவார், இதை நீங்கள் தேர்ந்தெடுத்து முடிவு செய்ய வேண்டும். இவையெல்லாம் கொண்டு வந்து உங்களிடம் சேர்ப்பதற்கும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் ஒரு 5 ஆண்டுகளை தாருங்கள். மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். மறந்து விடாதீர்கள். 5ஆம் எண் இலக்கமான மாம்பழம் சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்கணும். நன்றி.